மூட்டுக்கு மூட்டு வலி வேதனையால கஷ்டப்படுறீங்களா? முதுகு தோள்பட்டையில தாங்க முடியாத வலியால இரவு தூக்கத்தை தொலைக்கிறீங்களா? இந்த கை கால் வலியால எந்த வேலையும் செய்ய முடியாம தினம் தினம் கவலைப்படுறீங்களா? உங்களின் எல்லாவித மூட்டு எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு இதோ வந்துவிட்டது. நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட Dhurandhar joint pain oil plus acupuncture chappal.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கேஎஸ்ஜி வெங்கடேஷ். ஏன்னா நீங்கள் நிறையா படங்கள்லையும் டிவி சீரியல்லையும் பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் எல்லார் வாழ்க்கையும் நடக்கிற ஒரு பொதுவான விஷயத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். இளமையாக இருக்கும்போது நிறைய இடத்துல ஓடி ஆடி விளையாடி இருக்கோம், உழைச்சிருக்கோம், நாலு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் காலப்போக்கில் நமக்கு முதுமை வரும்போது எந்த இடத்துக்கு நம்ம சந்தோஷமா போனோமோ, எந்த இடத்துல நம்ம விளையாடணுமோ சந்தோஷமா, அதே இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு துணை தேவைப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு தேய்மானம். அதுக்காக நாம நிறைய மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றோம். தீர்வு கிடைக்குதா? இல்லை, ரொம்ப கம்மி தான். மாறா அந்த மாத்திரை மருந்துனால நமக்கு பாதிப்பு தான் அதிகம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? அதை சொல்லதானே நான் வந்திருக்கேன். துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.
என் பெயர் வைத்தியநாதன், வயசு அறுபத்தி ரெண்டாவது. கை கால் வலி, மூட்டு வலி இருக்க இருக்க நாளுக்கு நாள் நரக வேதனை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. நானும் காமிக்காத டாக்டர் கிடையாது. ஊர்லேருந்து பேரம்பேத்திங்க வந்தால் கொஞ்சம் கொலாவ முடியறதில்ல. நான் ஆஸ்பத்திரிக்கும் போய் பார்த்தேன். பார்த்தா எல்லாம் வந்து எலும்பு தேய்மானம் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மாத்திரை மருந்து எல்லாம் கொடுத்தாங்க. எதுக்குமே அந்த வலி எதுவும் கேட்குற மாதிரி இல்லை, அப்படியே தான் இருக்குது அந்த வலி. இதே போல் இருக்கும்போது நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என்னுடைய புள்ள தான் வந்து இந்த திறந்த ஜாயிண்ட் பெயின்னு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்புல. அவ்வளோ ஒரு இதமாக எல்லா இடத்தையும் தடவுவேன். தடவுனாக்கா ஒரு சூடு பறக்கிற மாதிரி ஒரு ஸ்மூத்தாக ஒரு ஆவி வர மாதிரி இருக்கும். துரந்தர் ஆயில தடவுனதில் போட்டேன். அது டெய்லி ஒரு பத்து பத்து நிமிஷம் போட்டு ஒரு பத்து பாஞ்சு நாள் நடந்தேங்க. அந்த கால் வலி, கால்லேருந்து தலை வரைக்கும் இருந்த வலி காணாமல் போயிடுச்சு. கைவலி எதுவுமே இல்லாத இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இந்த துருவந்தர் ஆயிலும் அக்குபஞ்சர் செப்பலும் தான்.
Dhurandhar joint pain oil two plus one ஆஃபரில் அக்குபஞ்சர் செப்பலுடன் கிடைக்கும். துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை உங்களுக்கு எங்க வலி இருக்கோ அங்க அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணும்போது புகை வரும். இந்த ஆயில் தசைகளுக்கு இடையே இறங்கி ஹீட்டை ஜெனரேட் பண்ணி பிளட் சர்க்குலேஷனை சீராக்கும். இது நீண்ட நாள் பட்ட வலியையும் எலும்பு தேய்மானம், தசை வலி போன்றவற்றை சரி செய்யும். மேலும் இதனுடன் வரும் அக்குபஞ்சர் செப்பல் பாதத்தின் விரல்களில் பிரஷரை ஏற்படுத்தி உச்சந்தலை முதல் குதிகால் வரை நரம்பு மற்றும் இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும். வலியிலிருந்து நிரந்தர தீர்வு தரும். இப்போதே Dhurandhar joint pain oil two plus one ஆஃபரில் மற்றும் அக்குபஞ்சர் செப்பலையும் பெற உடனே ஆர்டர் பண்ணுங்க.
இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில விதவிதமான வேலை இருக்குது. சில பேர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நின்றுக்கிட்டே வேலை செய்வாங்க. இப்போ ஐடியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிஸ்டம் முன்னாடி உட்காந்துக்கிட்டே வேலை செய்வாங்க. வேலைக்கு போகிறதுக்கு பைக்கில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போவாங்க, திருப்பி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வருவாங்க. நிரந்தரமாக அவங்க கூடவே இருக்கும். காலையிலேருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வழி இல்லாமல் நிம்மதியாக ஒரு தூக்கம் வேணும்ல. இந்த வழியில நிரந்தரமாக போக்குறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலும் அதோடு வர அக்குபஞ்சர் செப்பலும்.